மகாலய அமாவாசை புரட்டாசி மாதம் ஐந்து இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிறு அன்று சர்வ மகாளய அமாவாசை. சனிக்கிழமை பின் இரவு பன்னெண்டு ஐம்பத்தி ரெட்டுக்கு மேல் ஞாயிறு முழுவதும் அதன் பின் இரவு ஒன்று முப்பத்தெட்டு வரை அமாவாசை. ஆக ஞாயிறு முழு நாள் அமாவாசை. ஆடி, புரட்டாசி, தை அமாவாசைகள் மிகவும் முக்கியம். ரொம்பவும் சுத்தமாக இருந்து இதை செய்ய வேண்டும். முதல் நாள் இரவே காலையில் கட்டிக்கொள்ளும் வேஷ்டி துண்டு நனைத்து காய வைக்க வேண்டும். காலையில் குளித்த பின் அந்த மடி வஸ்திரம் கட்டிக்கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்ய தர்ப்பை தற்போது நாட்டு மருந்து கடைகளில் பவித்திரம் என்னும் மோதிர விரலில் போட்டுக்கொள்வதும் மற்றும் கூர்ச்சம் மற்றும் உதிரி தர்ப்பைகள் செட்டாக கிடைக்கிறது. அதை வாங்கி உபயோகிக்க சௌகரியமாக இருக்கும். அமாவாசை அன்று வீடு நன்றாக துடைத்து சுத்தம் செய்து தர்ப்பணம் செய்ய மடி வஸ்திரம் என்பது வேட்டி துண்டு நனைத்து பிழிந்து காய வைத்து பின்பு குளிக்கும்போது நாம் எப்போதும் போல் மாற்றிக்கொள்ள பாத்ரூம் எடுத்து செல்லக்கூடாது. துண்டு ஒன்று நனைத்து பிழிந்து குளித்த பின் அந்த ஈரத்துண்டால் துடைத்து அதை உடுத்தியபடி சென்று அந்த மடி வேஷ்டி துண்டை உடுத்தி கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதுதான் மடியாக செய்வது. இப்படி செய்வதே உத்தமம். தர்ப்பணம் கடற்கரையிலோ நதிக்கரையிலோ கோயில் குரக்கையிலோ புண்ணிய இடங்களிலோ அல்லது வீட்டிலும் செய்யலாம். பித்தளை தாம்பாளத்தட்டு, பஞ்சபாத்திரம், தர்ப்பை, சிறிதளவு அரிசி, கொஞ்சம் நெல், உட்கார ஒரு மனைப்பலகை. செய்து வைக்க வாத்தியார் இல்லாமல் அல்லது தூரமாக செல்ல முடியாதவர்களும் எளிமையான முறையில் செய்வதற்கு இதில் பதிவிடுகிறேன் பதிவிடுகிறேன். அதை பயன்படுத்தி கொள்ளவும். தர்ப்பணம் வீட்டிலேயே செய்யலாம். மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டியதே முக்கியம். தர்ப்பை தர்ப்பணத்திற்கு என்று செட்டாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிறது. இது சௌகரியமாக இருக்கும். ஒரு கால் செய்ய முடியாதவர்கள் அரிசி, பருப்பு, வெல்லம், வாழைக்காயுடன் வெற்றிலைப்பாக்கு தட்சணை வைத்து பக்கத்தில் கோயில் பூஜை செய்கிறவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஆனால் தர்ப்பணம் செய்வதே சிறந்த.